Hi, welcome back to my YouTube channel Prime with you. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது லாஸ்ட் வீக் வந்து யூஎஸ் பங்கு சந்தை வந்து பெரிய அளவில் சரிஞ்சிச்சு. அதற்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரசிடென்ட் வந்து யூஎஸ் பிரசிடென்ட் பெரிய அளவில் டாரிஃப் மற்ற மற்ற நாடுகளில் விதிக்கிறதா வந்து அவர் ஒரு பேட்டி கொடுத்துருந்தாரு. அதை இட்டு வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் வந்து ஒரு பெரிய ஃபாலை பார்க்க முடிஞ்சிச்சு. எல்லா பெரும்பெரும் நிறுவனங்களும் வந்து பெரிய அளவில் சரிஞ்சிச்சு. இந்த சரிவில் என்னென்ன விஷயங்கள் பாதிச்சிருக்கு, இந்த சரிவு நாட்டு இன்னும் வேர்ல்டில் என்னென்ன எஃபெக்ட் ஆக போகுது அப்படிங்கிற எல்லாத்தையும் பற்றி பார்க்கலாம். அது மாத்திரம் இல்லாமல் இந்த சரிவில் நாம் என்ன பண்ணுறது, ஏற்கனவே வந்து நம்மள்ட்ட இடிஎஃப்ஓ அல்லது மியூச்சுவல் ஃபண்டோ நம்ம முதலீடு பண்ணி வச்சுருந்தா நம்ம என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நீங்களும் யூஏஇலேருந்து யூஎஸ் மார்க்கெட்டில் முதலீடு பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா SARWA அப்படிங்கிற இந்த ஆப்லேயே நீங்கள் முதலீடு பண்ண முடியும். இந்த ஆப் சம்மந்தமாக நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். இதோட டவுன்லோட் லிங்க் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த லிங்க் வழியாக நீங்கள் ஃபைவ் ஹண்ட்ரட் திரம் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணீங்கன்னா உங்களுக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் திரம் கிடைக்கும், எனக்கும் ஃபைவ் ஹண்ட்ரட் திரம் கிடைக்கும். ஸோ ரெண்டு பேரும் இதோட பெனிஃபிட் அடைய முடியும். அதற்கான லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதன் மூலியமாக நீங்களும் முதலீடு பண்ண முடியும். யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்த வரைக்கும் இப்போ நடந்துக்கிட்டு இருக்க இந்த தாரிஃப் வாரில் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா, பெரிய அளவு வந்து யூஎஸ் மார்க்கெட் வந்து ரெசெஷன் நோக்கி போகலாம் அப்படிங்கிற மாதிரி கணிக்கிறாங்க. ஏன்டா ஒவ்வொரு நாடும் வந்து பரஸ்பரம் வந்து மற்ற மற்ற நாடு மேலே வந்து அந்த தாரிஃப் வந்து விதிக்கிறதாகவும் அதற்கான வரிகளை வந்து அதிகப்படுத்துனதுனால அந்த யூஎஸில் இருக்கிற மக்களுக்கு தான் வந்து பெரிய அளவு பாதிக்க போகுது. ஏன்டா இப்போ அவங்க ப்ராடக்ட் பண்ணுற ஒவ்வொரு ப்ராடக்ட்டும் வந்து வெளிநாட்டில் வந்து பெரிய அளவில் இறக்குமதி பண்ணுறாங்க. அது மாத்திரம் இல்லாமல் தங்கள் நாட்டிலேருந்து வந்து வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க. அந்த நாடுகளுக்கு ஒரு சிறிய அளவு பாதிப்பு இருந்தாலும் பெரிய அளவில் வந்து பாதிப்பு அடைய போகிறது எதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த தாரிஃப் விதித்த அந்த நாடு தான் பாதிக்க போகுது. ஏன்டா அவங்களுக்கு வந்து எல்லா பொருட்களோட விலையும் வந்து அதிகரிக்க போகுது. அதனால் அந்த நாட்டு மக்கள் வந்து பெரிய அளவில் இன்னும் செலவு பண்ண வேண்டியிருக்கும். நம்மளோட செலவுகளை விட்டுருங்க, நம்ம வந்து என்ன மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு யூஎஸ்லேருந்து ஒரு ஐஃபோன் வாங்கலாம், அல்லது ஒரு நெட்ஃப்ளிக்ஸில் வாங்கலாம், அல்லது அமேசான், இப்படிப்பட்ட இப்படிப்பட்ட விஷயங்களுக்கு தான் நாம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். பட் அந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எவ்ரி குட்ஸுக்கும் வந்து அவங்க அடிஷ்னலாக வந்து பணம் செலவு பண்ண வேண்டியிருக்கும். இதெல்லாம் வந்து எப்படி எங்கே போகும்னு பார்த்தீங்கன்னா வந்து மக்கள் வந்து செலவு பண்ணுறதுக்கு அச்சப்படுவாங்க. ஏன்டா அவங்கள்ட்ட வந்து ஏர்னிங் பவர் பெரிய அளவில் இருக்காது. ஏன்டா தாங்கள் பண்ணுற அந்த செலவு வந்து இப்போ நார்மலாக பத்து ரூபா பண்ணிகிட்டு இருந்தாங்கன்னா அதுக்கு வந்து பன்னெண்டு ரூபா அல்லது பதிமூணு ரூபா கொடுக்க வேண்டியிருக்கும். இப்படி ஒவ்வொரு பொருளுக்கும் வந்து அவங்க வந்து அதிகமாக செலவு பண்ண வேண்டியிருக்கும். அது மெடிக்கல்லேருந்து அத்தியாவசிய செலவுலேருந்து ஃபுட் ஐட்டத்துலேருந்து பல விதத்தில் வந்து இது அவங்கள பாதிக்க போகுது. ஸோ அப்படி இருக்கப்ப வேர்ல்டில் இருக்கிறவங்க எல்லாம் வந்து என்ன கணிக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து யூஎஸ் மார்க்கெட் வந்து ரெசஷனுக்கு போக போகுது அப்படிங்கிறாங்க. இப்போ ரீசெண்ட் டயத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்தது வந்து ஒவ்வொரு மார்க்கெட்லையும் பெரிய ஃபாலோ பார்க்க முடிஞ்சுச்சு. Microsoft three point nine four percent fall ஆயிருக்கு. ஆப்பிள் பார்த்தீங்கன்னா twelve point nine six percent பெரிய அளவில் ஃபால் ஆயிருக்கு. அமேசான் வந்து nine point one six one seven பர்சன்ட்டும், Nvidia fourteen percent, அப்புறம் கூகுள் வந்து three point nine one percent, அப்புறம் வந்து மெட்டா லெவன் பர்சன்ட், அதுக்கப்புறம் ஈவன் வேன்கார்டோட எஸ்என்பி ஃபைவ் ஹண்ட்ரட் இடிஎஃப்பும் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் சரிவு அடைஞ்சிருக்கு. ஸோ இந்த சரிவெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இப்படிப்பட்ட ஒரு நல்ல நல்ல நிறுவனங்களை யாரெல்லாம் முதலீடு பண்ண காத்திருந்தாங்களோ அவங்களுக்கு இது ஒரு வாய்ப்பாக இருக்கலாம். யாரெல்லாம் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கிறாங்களோ அவங்களுக்கு இது பெனிஃபிட்டாக இருக்கும். அதே நேரத்தில் இப்போயே போய் நான் எல்லாத்தையும் வந்து இந்த ஸ்டாக்கில் வாங்குங்க அப்படின்னு நான் சொல்லலை. பட் அதே நேரத்தில் வாங்குறதற்கான ஒரு அருமையான டைம் வந்திருக்கு. நம்ம வாங்குறதற்கு ஒன்று ரெண்டு இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் ஒன்று ஒன்றா நம்ம முதலீடு பண்ணலாம் ஒவ்வொரு சரிவுலையும். இப்போ கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் வந்து கிட்டத்தட்ட அரௌண்டு ஒரு தேர்ட்டீன் பர்சன்ட் அப்படிங்கிற அளவுக்கு சரிவு இருந்துச்சு. இந்த சரிவில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த இப்படிப்பட்ட வாய்ப்புங்கிறது திருப்பி கிடைக்காமலும் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது இன்னும் இதற்கு மேலும் வந்து இன்றைக்கி வர்ற மண்டேயில் நம்ம பார்த்தா தெரியும் எப்படி மார்க்கெட் வந்து திருப்பி ரேலி ஆக போதா, திருப்பி அல்லது எகெயின் சரிவு நோக்கி போக போதா அப்படின்னு பார்ப்போம். அப்படி சரிஞ்சிச்சுன்னா மேலும் மேலும் சரியும் பட்சத்தில் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம அக்குமுலேட் பண்ணுறது சரியாக இருக்கும் நான் அப்படின்னு நான் ஃபீல் பண்ணுறேன். இந்த ஸ்க்ரீனில் நீங்கள் பார்க்குறது யூஎஸ் விதித்த அந்த தாரிஃபோட அந்த டீட்டெயில் தான் பார்க்குறீங்க. எந்த நாட்டுக்கு எவ்வளோ விதிப்பாங்க அப்படிங்கிற அந்த டீட்டெயில் எல்லாத்தையும் நீங்கள் பார்க்க முடியுது. ஸோ இது ஜஸ்ட் வந்து உங்களுக்கு ஒரு கிளாரிட்டிக்காக வந்து நான் உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கேன். யூஎஸ் மார்க்கெட்டை பொறுத்தவரைக்கும் கடந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவு டிராஸ்டிக்கலான ஒரு ஃபாலை பார்க்க முடிஞ்சிச்சு. இதில் பெரிய அளவு லாஸ் பண்ணது எந்த கம்பெனின்னு பார்த்தீங்கன்னா ஆப்பிள். ஆப்பிளை பொறுத்தவரைக்கும் கிட்டத்தட்ட த்ரீ ஹண்ட்ரட் அண்ட் டென் பில்லியனுக்கு அளவுக்கு சரிஞ்சிருக்கு. ஏன்டா இந்த தாரிஃப் விதிச்சதுக்கப்புறம் வந்து ஆப்பிளோட சேல்ஸ் குறையலாம், ஏன்டா ஆப்பிள் ஃபோனை வாங்குறதுக்கு மற்ற மற்ற நாடுகளில் வந்து இன்னும் அதிக விலை கொடுக்க வேண்டியிருக்கும் அப்படிங்கிற அச்சம் வந்ததுனால வந்து பெரிய அளவில் இந்த ஸ்டாக் எல்லாம் ப்ரைஸ் இறங்குச்சு. அடுத்தது என்விடிஏ சொல்லலாம். அதுக்கப்புறம் என்விடிஏ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டூ ஹண்ட்ரட் அண்ட் டென் பில்லியனுக்கு வந்து லாஸ் ஆனிச்சு. அமேசானை சொல்லலாம். அமேசான் கிட்டத்தட்ட ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி சிக்ஸ் பில்லியனுக்கு லாஸ் ஆனிச்சு. மெட்டாவை பொறுத்த வரைக்கும் hundred and thirty two billion loss இருந்துச்சு. கூகுளை பொறுத்த வரைக்கும் செவன்ட்டி சிக்ஸ் பில்லியனும், மைக்ரோசாஃப்ட் சிக்ஸ்டி செவன் பில்லியனும், அதுக்கப்புறம் டெஸ்லாவை பொறுத்த வரைக்கும் ஃபார்ட்டி நைன் பில்லியன் வந்து லாஸ் இருந்துச்சு. இந்த லாஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இவ்வளோ பெரிய லாஸ் வந்ததுக்கப்புறம் இன்னும் இந்த மேலும் வரும் நாட்களில் பங்கு சந்தை சரிஞ்சிச்சுன்னா இன்னும் இதோட சரிவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத தான் சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா வந்து சப்போஸ் நம்ம வந்து எந்த ஒரு மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறதா இருந்தாலும் சரி, அது இந்தியா மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி அல்லது யூஎஸ் மார்க்கெட்டாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து என்ன பண்ணலாம், மார்க்கெட் வந்து இப்போ ரொம்ப அதிகமாக இருக்குது, நான் வந்து இந்த டயத்தில் முதலீடு பண்ணலை, நான் வந்து மார்க்கெட் எப்போ கீழே இறங்குதோ அந்த டயத்தில் தான் முதலீடு பண்ணுவேன் அப்படின்ற ஒரு எய்ம் வச்சுக்கிட்டு யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க எந்த அளவு வந்து பணத்தை லூஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன ஒரு விளக்கம் தான் கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் ஒரு அறுபது நாளுக்குள்ளே நீங்கள் வந்து மார்க்கெட்டு விழுவுன்னு நீங்கள் கணிச்சு வெயிட் பண்ணீங்கன்னா அதில் எந்த அளவு நீங்கள் பணத்தை லூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. Minus four point three percent வந்து நீங்கள் லூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்டா யாராட்டையுமே வந்து அந்த கணிக்க முடியாது அப்படிங்கிறத தான் மீன் பண்ணுறாங்க. ஐம்பது நாளில் நீங்கள் வெயிட் பண்ணீங்கன்னா எவ்வளோ லூஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு காலகட்டங்களும் நீங்கள் பாருங்கள். ஃபைனலாக பார்த்தீங்கன்னா யார் வந்து இதில் தொடர்ந்து இன்வெஸ்ட் பண்ணியிருந்தாங்களோ, அதாவது மார்க்கெட்டில் வந்து டைம் டு டைம் வந்து மார்க்கெட்டில் இருக்க அப்ஸ் அண்ட் டவுன்ஸில் வந்து யார் முதலீடு பண்ணாங்களோ அவங்களுக்கு தான் வந்து நைன் பாயிண்ட் செவன் பர்சன்ட் வந்து பெரிய அளவில் க்ரோத் கிடச்சிச்சு அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து யூஎஸ் மார்க்கெட்டுக்கு இல்லாமல் இந்திய பங்கு சந்தைக்கும் இது சரியாக இருக்கும். ஏன்னா இப்போ யூஎஸில் நடந்த சரிவுனாலே வந்து இந்திய பங்கு சந்தையிலையும் வந்து நாளைக்கு வந்து ஒரு பெரிய சரிவை நம்ம எதிர்பார்க்கலாம். ஸோ அந்த சரிவிலையும் வந்து ஏதாச்சும் ஒரு முதலீடு வாய்ப்பு வந்துச்சுன்னா அதை நீங்கள் பயன்படுத்திக்கங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா அந்த சரிவுங்கிறது வேர்ல்டே வந்து ரெசெஷனை நோக்கி போகிறப்ப நம்ம இந்தியாவில் பங்கு சந்தையும் வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக அக்குமுலேட் பண்ணுறதுக்கு இது நல்ல ஒரு டைமாக இருக்கும். ஏன்னா நீங்கள் எஸ்ஐபி முதலீடு பண்ணியிருந்தீங்கன்னா ஏற்கனவே வந்து எஸ்ஐபி முதலீடு பண்ணவங்க வந்து அந்த குறிப்பிட்ட டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. இந்த சரிவில் ஒரு அடிஷ்னல் பர்ச்சேஸ் பண்ணுறதன் மூலம் நமக்கு நல்ல ஒரு அக்குமுலேஷன் யூனிட் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ அதை நீங்கள் பயன்படுத்திக்குவீங்கன்னு நான் நம்புகிறேன். ஸோ யாரெல்லாம் இந்த சரிவை பயன்படுத்திட்டு முதலீடு பண்ண ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கும். இது கரெக்டான டைம் அப்படின்னு கேட்டிங்கன்னா மார்க்கெட்டில் வந்து யாருமே வந்து இது தான் சரியான டைம்னு கணிக்க முடியாது. நமக்கு எப்பெல்லாம் ஒரு வாய்ப்பு கிடைக்குதோ அந்த வாய்ப்பில் நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு பண்ணுறதன் மூலம் நம்மளோட வெல்த்தை நம்ம கிரியேட் பண்ணிக்க முடியும். ஸோ இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு நல்ல ப்ளூ சிப் நிறுவனங்களாக இருக்க உங்களுக்கு ஸ்க்ரீனில் நான் கொடுத்துருக்க இப்படிப்பட்ட ஸ்டாக்லேயே வந்து நல்ல நல்ல ஸ்டாக்குன்னு நீங்களே உங்களாட்டி கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியும். ஏன்னா எல்லாருக்குமே வந்து ஐஃபோனை பற்றி தெரியும், மைக்ரோசாஃப்ட்டை பற்றி தெரியும், அமேசானை பற்றி தெரியும், மெட்டா, ஃபேஸ்புக்கு, அதுக்கப்புறம் வந்து டெஸ்லா, கூகுள், என்விடிஏ இதெல்லாம் பார்த்திங்கன்னா டாப் நிறுவனங்களாக இருக்குது. ஸோ இதை வந்து நம்மளோட அன்றாடம் லைஃப்லேயும் நம்ம யூஸ் பண்ணுறோம். இதில் எக்ஸப்ட் பார்த்திங்கன்னா டெஸ்லா மாத்திரம் யூஸில் இருந்தால் மாத்திரம் நம்ம யூஸ் பண்ணியிருப்போம். இந்தியாலையும் இப்போ டெஸ்லா வரப்போகுது. ஸோ இப்படிப்பட்ட ஸ்டாக்கில் வேர்ல்டு குவாலிட்டியாக இருக்கிற ஸ்டாக்கில் முதலீடு பண்ணுறதா இருந்தால் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் முதலீடு பண்ணலாம். I hope இந்த வீடியோவில் வந்து நான் வந்து யூஎஸ் மார்க்கெட்டில் முதலீடு பண்ணுறதுக்கான ஒரு பெஸ்ட் ஆப்ஷனை பற்றி சொல்லியிருந்தேன். அது மாத்திரம் இல்லாமல் நீங்கள் நேஷனல் பாண்டில் முதலீடு பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டர் ரிட்டர்ன் வேணும்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இப்படிப்பட்ட ஆப்ஷன்ஸை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்து முதலீடு பண்ணலாம் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட தெரிவிச்சுக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா என் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மேலும் இதே மாதிரி ஒரு நல்ல டாப்பிக்கோட எகைன் நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர், பாய்.